இப்போ கூறல், படித்தல், ஈதல், விடல் இவை நாலும் பார்த்திங்கன்னா தொழில் பேர் போல் இருக்குது. இப்போ கூறுதல், படித்தல், கொடுத்தல், விடுத்தல் இதெல்லாம் தல் விகுதி வந்தாலோ அல் விகுதி வந்தாலோ தொழில் பெயர் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மூன்றும் தொழில் பெயர் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விடல் என்பது தொழில் பெயர் அல்ல, அது வியங்கோள் வினைமுற்று. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அப்போ விடல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா விடுக என்பது பொருள். அப்போ விடுக அப்படின்னு சொன்னால் அது வியங்கோள் வினைமுற்றுன்னு தெரியும். இறுதியில் கா வந்தாலே வியங்கோள் வினைமுற்று. ஆனால் விடுகன்னு வர வேண்டிய வார்த்தைக்கு பதில் விடல் என்று கா வர வேண்டிய இடத்துல இறுதியில் அல் வந்திருக்குது. இருந்தாலும் பொருள் என்ன? விடுக என்ற பொருள் தான். விடல் அப்படின்னா விடுக என்ற பொருள் தான். அப்போ கா ஈற்றில் வர வேண்டிய இடத்துல அல் வந்ததுனால அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்றுன்னு எழுதணும். அல் அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு எழுதணும். வியங்கோள் வினைமுற்று. அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு எழுதணும். நன்றி.